அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். மீஞ்சூர் அடுத்த ஞாயிறு ஊராட்சி பசுவன்பாளையம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி சோழவரம் ஒன்றியம் மீஞ்சூர் அடுத்த பசுவன்பாளையம் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு செல்லியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயிலின் ஆடித் திருவிழா கடந்த வெள்ளியன்று காப்பு கட்டலுடன் துவங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை துவக்கினர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை மலர் அலங்காரத்தில் ஜொலித்த அம்மனுக்கு நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதையடுத்து கிராம மக்கள் அம்மனுக்கு பொங்கல் வைத்தும் கும்பம் போட்டும் வழிபட்டனர். தொடர்ந்து அம்மன் ஊஞ்சல் சேவையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
அருள்மிகு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நம்மை எல்லாம் ஆண்டு அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் ஓம் ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோவிலானது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சோழவர ஒன்றியம் ஞாயிறு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பசுவன்பாளையம் கிராமத்தில் அருள் பாவித்துக் கொண்டு நம்மையெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவள்தான் நம் அம்மாள் ஓம் சக்தி ப- பவானி ஸ்ரீ ஸ்ரீ புண்ணியம்மன் ஆலயம். இந்த புண்ணியம்மன் ஆலயமானது பொன்னியம்மன் ஆலயத்திற்கு உட்பட்டு அடங்கியவள் தான் செல்லியம்மன். ஆகையால் பொன்னியம்மை மேலோண்டியும் செல்லியம்மனையும் கீழ் வசிந்தும் இருப்பதால் செல்லியம்மனை நாங்கள் எல்லாம் கிராம தேவியாக வணங்கி வந்து இந்த ஊரில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த கோவில் நூறு வருடங்களுக்கு மேலாக பழமையானது. இந்த பழமையான கோவிலால் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்கி வருகிறாள். இவ்வம்மனை தரிசித்து இந்த தரிசித்தவர்கள் எவரும் இதுவரும் சென்ற காரியம் மகிழ்ச்சியுடனும் வெற்றியுடனும் திரும்பி உள்ளதால் மேலோங்கி காணப்படுகிறது. அவ்வாறு இவ்வம்மனை அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் அனைவரும் இவ்வம்மனை வணங்கி மேலும் இவ்வம்மனின் பொ பொற்பாதங்களை கொண்டு குடும்பம், விவசாயம், தொழில் போன்றவற்றிலே மென்மேலும் வளர்ச்சி அடைய இந்த புனித நாளிலே நாம் எல்லாரும் அம்மனை வேண்டி வணங்கி வணங்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.